நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம சீனு இருக்காங்களே, சீனு வந்து மாயாவுக்கு வந்து முத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். பத்மா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேமே வந்து சீனு மாயா ரெண்டு பேருமே ரூமில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம சீனு வந்து மாயா கொடுத்த காசை வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம கொடுத்து அனுப்ப முடியுமோ அவளை வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ராத்திரி பகலாக வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கார்ல, அதை வந்து மாயா பார்த்துட்டு சீனுக்கு வந்து ஒரு ஆஃபர் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏ சீனு, எதுக்கு இப்படி சாப்பிடாம கொள்ளாமல் கூட நைட்டும் பகலுமா வந்து உழைச்சிக்கிட்டு இருக்க? உனக்கு நான் ஒரு ஆஃபர் தரேன், நீ இப்போ எதுக்கு இதுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்க? எப்படியாவது வந்து என் காசை வந்து என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லி தானே நீ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்க. அவன் இனிமேல் வந்து எனக்கு காசு வேண்டாம், நீ அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டாம், நான் சொல்கிறத மட்டும் நீ செஞ்சால் போதும், நான் வந்து இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன செய்யணும், அதெல்லாம் நம்ப முடியாது உன்னைய அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ சீனு, உண்மையாகவே வந்து நான் சொல்கிறது சிம்பிளான விஷயந்தான், அதை நீ இப்போயே எங்கனக்குள்ளேயே செய்யலாம். அதை செஞ்சு காட்டிட்டேன்னா நான் வந்து இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், உனக்கும் வந்து டைவர்ஸ் கொடுத்துட்றேன் போதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல மாயா வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி சொல்லு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ரொம்ப சிம்பிள் தான், நாக்கை வச்சு மூக்கை தொடணும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ தானே, நான் நாக்கை வச்சு மூக்கை தொட்டா நீ இந்த வீட்டை விட்டு போயிடுவியா? அதுக்கடுத்து வந்து தொட்டதுக்கப்புறம் நான்லாம் போக மாட்டேன், நான் சும்மா விளாட்டுக்கு சொன்னேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் என்கிட்ட ஏமாற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து சொல்கிறாங்க. ஏய் நானே சொன்னேன்ல, நீ தொடு, நான் வந்து இந்த இடத்த விட்டே போயிடுவேன், ஏன் இந்த வீட்டை விட்டே போயிடுறேன், உன் வாழ்க்கையிலே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு நாக்கை நீட்டி எவ்வளவோ வந்து மூக்கை தொடுறதுக்கு ட்ரை பண்ணி பார்க்காங்க நம்ம சீனு வந்து. அவரால் வந்து தொடவே முடியல. தொடவே முடியலன்னு சொன்னோடனே சீனு வந்து சொல்கிறாங்க, ஏ என்ன என்னால் தொட முடியாதுன்னு சொல்லிட்டு தானே நீ வந்து இந்த இதை கொடுத்த, என்னால் தொட முடியல அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியும் சீனு, உன்னால் முடியும், என்னால் முடியும், உன்னால் முடியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஏய் யாராலையுமே முடியாது, நாக்கை வச்சு மூக்கை தொடரலாம் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே திருப்பி ஒரு ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மறுபடியும் நாக்கை நீட்டி வந்து ட்ரை பண்ணி பார்க்காங்க. என்னாலலாம் முடியலைப்பா, உன் இது வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சீனு வந்து கோவப்படுறாங்க. சரி சீனு, நீ வந்து உன்னால் முடியலன்னு சொன்னேல, என்னால் முடியும், நான் செஞ்சு காட்டட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே நீ செஞ்சு காட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து சொன்ன உடனே, சரி நான் செஞ்சு காட்டுறேன், ஆனால் எனக்காக வந்து நீ என்ன பண்ணுவ? நான் உன்கிட்ட சொன்னேன்ல, நீ செஞ்சு காட்டிட்டீன்னா நான் வந்து உனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்றேன், இந்த வீட்டை விட்டே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்கிட்ட வந்து சொன்னேன். ஆனால் நீ எனக்காக என்ன செய்ய போகிற அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் உனக்காக என்ன சொல்கிறது என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க சீனு. சரி நீயே சொல்லு, நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து நம்ம மாயாவோட வழிக்கு வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. சரி நான் வந்து உன்னை மாதிரி அது இதெல்லாம் கேட்க மாட்டேன், நான் வந்து நாக்கை வச்சு மூக்கை தொட்டுட்டேன்னா நீ எனக்கு வந்து ஒரு முத்தம் கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சீனு வந்து சொல்கிறாங்க. ஏ சீனு, கன்னத்தில் தான் கேட்கேன், கன்னத்தில் கொடுத்தா கூட போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி உன்னால் செய்ய முடியாதுல்ல, சரி ஒத்துக்கிறேன், சரி நான் முத்தம் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எங்கே தொட்டு காமி பார்ப்போம், என்னாலே முடியல, நீ எப்படி செய்கிறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து சரி என் நாக்கை மட்டும் பாரு, சரியா, ஆடக்கூடாது அசையக்கூடாது, அப்படியே நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி மாயா சொன்னோடனே சீனு அசையாமல் வந்து அவங்க நாக்கவே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா செய்ய போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாயா வந்து நாக்கை நீட்டி விறுவிறுன்னு போயிட்டு நம்ம சீனுவோட மூக்கை வந்து தொட்டுடுறாங்க. என்ன இவ நம்ம மூக்கை தொடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு, இப்போ எதுக்கு என்னோட மூக்கை தொடுற, நீ என்ன சொன்ன, நாக்கை வச்சு மூக்கை தொடுனா உன்னோட மூக்கை தானே தொடணும், ஏன் மூக்கை எதுக்கு தொடுற அப்படின்னு சொல்லி சீனு வந்து கேட்காங்க. ஏ சீனு, என்ன சொன்னேன் நான் உன்கிட்ட? நாக்கை வச்சு மூக்கை தொடணும் தான் சொன்னேன். உன்னோட மூக்கையே வந்து உன்னோட நாக்கை வச்சு தொடணும்னு சொன்னேன்னா அப்படி சொல்லலைல்ல, நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னா நான் என்ன பண்ண முடியும்? நீ வந்து நாக்கை வச்சு என் மூக்கை தொட்டிருந்தா கூட நீ வின்னு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது நீ சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ தான் புரிஞ்சுக்கிறணும், நான் உன் மூக்குன்னு சொல்லலைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துல சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை நீ போங்காட்டம் ஆடுற, என்னாலலாம் உனக்கெல்லாம் முத்தம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சீனு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, தர முடியாதா, அப்படின்னா இரு, நான் வீட்டில் போய் எல்லாருக்கிட்டையுமே போய் சொல்கிறேன், என்னைய வந்து இவன் நம்ப வச்சு ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ இப்போ என்னை வந்து முத்தம் கொடுக்கேன்னு சொல்லி ஏமாத்தினையில அதை போய் நான் மெயினாக வந்து அத்தைக்கிட்ட போய் சொல்ல போகிறேன், முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உன் பையன் வந்து ஏமாற்றிட்டான் அப்படின்னு நான் போய் சொல்ல போகிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒருவன் கிளம்புறாங்க. ஏ இரு இரு, ஏற்கனவே வந்து வீட்டில் வந்து 1008 பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, நீ பேரை வந்து இதை போய் வெளியில் போய் சொல்லி என் மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்காத, தாரேன் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சரி அமைதியாரு, கண்ணை மூடிக்கோ நான் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்ணெல்லாம் மூட முடியாது, நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறாங்க. சரி யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மெதுவாக வந்து மாயாவுக்கு வந்து அப்படியே பக்கத்தில் போய் கிஸ் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. கிஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு அந்த பக்கம் திரும்புகிற மாதிரி தான் காட்டுறாங்க. மேக்ஸிமம் அந்த இடத்துக்கு வந்து நம்ம மேக்ஸிமம் பத்மா வந்த மாதிரி தான் காட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.